இன்னைக்கு வந்து என்ன பண்ண போகிறோன்னா டீ தான் வைக்க போகிறோம். எங்கள் இதில் கேஸ் இருந்ததுனால நாங்கள் விறகு அடுப்பில் வந்து டீ வைக்க போகிறோம். எனக்கு வந்து டீனா ரொம்ப பிடிக்கும்னால நாங்கள் டீ இப்போ தான் பண்ணாட விறகுல எடுத்து வச்சு சூடு பண்ணுறோம். காற்று வேறு அதிகமாக இது பண்ணுறதுனால அழியிற மாதிரியே போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் சர்க்கரை, வடிகட்டி டீ தூள், அதுக்கப்புறம் ஆற்றுக்கு வந்து குண்டா, அதுக்கப்புறம் டீ தூள் வந்து இங்கே இருக்கு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டீலேருந்து அதிகமாக பகை வந்துகிட்டே இருக்குது. நெருப்பு அழிஞ்சனால டீ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டே இருக்குது.
ஆ கொஞ்சம்
இங்கே பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி இருக்கு. அதுக்கு முன்னாடியே செஞ்சுட்டோன்னா சரியாக போயிடுன்னு இப்போ எங்கள் அம்மா மறுபடியும் பற்ற வச்சுருக்காங்க.
டீ வேணுமாமா அம்மனிக்கு? பிஸ்கட் வாங்கிட்டு வச்சுக்கிட்டு நாளைக்கு எனக்கு டீ வேணும் டீ வேணும்னுச்சு.
இங்கே பாருங்க டீ தூள்
வரட்டும், பேக்கரியில் வாங்கிட்டு சொல்கிறேன்றேன். பேக்கரியில் வேணாம், நீங்களே வச்சு கொடுங்கன்ற. ஆகுது சாப்பாடு செஞ்சு சரி, பத்து மணிக்கு மேலே அப்புறம் சிலிண்டர் வந்துடும். புக் பண்ணிட்டாங்க, ஒரு நாள் தான் கனெக்ஷன்.
இப்போ வந்து பாதி சூடாயிருச்சு. இங்கே பாருங்க பால் பொங்குற மாதிரி கண்டிஷனுக்கு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பொங்கிட்டு டீ தூள் ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு டீ தூள் போட்டுருவோம். நெருப்பு நல்லாவே குபு குபுன்னு எரியுது. இப்போ வந்து பால் பொங்க போகுது, சூடாயிடுச்சு நல்லா.
காத்தடிச்சிச்சு வண்டியில்.
இல்லை, சிலிண்டர் இருக்குது, காலி ஆயிடுச்சு.
ஏன்
இல்லை, டீ வேணும்.
இங்கே பாருங்க பால் பொங்குற மாதிரி இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பால் பொங்கினதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் விட்டதுக்கப்புறம் டீ தூள் போட்டுடலாம்.
சங்கர் வெளியூர் மாதிரியே இருக்குது. என்ன அப்பா வந்தாங்க?
பாஸ் பண்ணு.
பால் நல்லா சூடாகுது.
எத்தனை
இப்போ பாருங்க பால் பொங்குது.
இப்போ இட்லி உப்புமா இருக்குது, சாப்பிடுவோம்.
எனக்கெல்லாம் ஆமாம், இட்லி கல்.
டீ தூள் போட்டாச்சு.
ஓ, டீ குடிக்கிறதுல.
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறுது.
ஏய், இங்க வா.
பார்த்தா ஒரு சேப்பு உங்க அம்மா மூஞ்சி மாதிரியே இருக்கு. ஆ? இது நல்லா இருக்குடா.
இப்போ பார்த்தீங்கன்னா டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்க்கரை போடலாம்.